Malgopayல மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது நான் ஷோ பண்ணுறேன் பாருங்க, லைவாகவே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே மொபைல் ரீசார்ஜ்னு சொல்லியிருக்கா. நீங்கள் என்ன நெட்ஒர்க்கோ அந்த நெட்ஒர்க் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வோடஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ண போகிறேன். ஸோ வோடஃபோன் நான் கிளிக் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கிளிக் பண்ணணும் முப்பது செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும் இது. முப்பது செகண்ட் ஒன்ஸ் தான் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணணும்னா வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி இப்போ சர்ச் பாக்ஸில் நீங்கள் என்ன நம்பர் ரீசார்ஜ் பண்ண போகிறீங்களோ அந்த நம்பர் போட்டுக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுறேன். என்ன நம்பருக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ண விருப்பப்படுறீங்களோ அதை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இங்கே நம்பர் டைப் பண்ண உடனே இங்கே கீழேயும் அன்னோன் நம்பர்னு சொல்லி காட்டும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஜஸ்ட் நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி வரும். ஸோ மேலே வந்து வோடஃபோன் தான் காட்டுதான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. சம்டைம் சம்டைம் வந்து நெட்ஒர்க் மாறி இருந்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் மாறி காமிச்சதுன்னா சேஞ்ச் கொடுத்து சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. சேஞ்சை கிளிக் பண்ணால் கரண்ட் நெட்ஒர்க் என்னவோ அதை வந்து மாற்றிக்கோங்க, ஓகேவா? ஸோ நமக்கு வோடஃபோன் காட்டு தான் காட்டுது, அதனால் நான் சேஞ்ச் பண்ணல, அப்படியே விட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே வந்து வோடஃபோனுக்கு தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு ரூபா பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதர்ஸில் வந்து காட்டிகிட்டு இருக்குது. இது இரநூறு எம்பி, டென் டேஸ் வேலிடி இரநூறு எம்பி. ஸோ நான் இந்த தொண்ணூத்தெட்டு அப்படியே நான் கிளிக் பண்ணிக்கிறேன், ஓகேவா? இந்த இதை கிளிக் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்க காட்டிகிட்டு இருக்கா. ஸோ இங்கே ப்ரொசீட் டு பேன்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ரொசீட் டு பேன்னு சொல்லி கிளிக் பண்ணிட்டேன். ஸோ இவங்க வாலெட்லேருந்து நம்ம வந்து மைனஸ் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை ஜிபேலேருந்து பண்ணிக்கலாம். நான் ஜிபேலேருந்தே பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ வாலெட்டில் உள்ள மணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதா யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே முப்பத்தேழு ரூபா காட்டுது. நான் இங்கே பாருங்க கிளிக் பண்ணால் அதை மைனஸ் பண்ணிவிட்டு வாலெட்டில் ஜீரோ ஆகிடுச்சு. அதை மைனஸ் பண்ணது போக அறுபது ரூபா கட்டினா போதும்னு சொல்லி காட்டுது, ஓகேவா? ஸோ வாலெட்டில் நீங்கள் மணி இல்லைனாலும் உங்கள் பாருங்க, நாங்கள் வாலெட்டில் உள்ள மணி நான் யூஸ் பண்ணல, நான் ஜிபே வழியாகவே நான் கட்டிக்கிறேன்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஜிபே அல்லது ஃபோன்பே வழியாக கட்டிக்கலாம். ஸோ நான் தொண்ணூத்தெட்டு ரூபா காட்டுதா? இங்கே பாருங்க, இங்கே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை இங்கே ரவுண்டு கிளிக் பண்ணிக்கோங்க. க்ரீன் கலர் டிக் வந்துடும். இங்கே வந்து இந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பே தொண்ணூத்தெட்டு ரோசபேன் காட்டுதா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணாவே இங்கே பாருங்கள், எதில் ரீசார்ஜ் பண்ண போகிறீங்கன்னு சொல்லி கே கேட்கும். ஸோ நான் வந்து ஜிபே தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். எல்லாம் மோர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி நீங்கள் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்க, ஃபோன்பே யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஜிபே யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? நான் வந்து ஜிபே தான் அடிக்கடி பண்ணுவேன், ஓகேவா? நான் ஜிபே கிளிக் பண்ணிக்கிறேன். சரி வாங்க, ப்ராசஸிங் your payments காட்டுது. ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஜிபே வந்து ஓப்பன் ஆகுது பாருங்கள், ஓகேவா? ஸோ நம்ம வந்து பாஸ்வேர்டு போடுறோம், அது மறுபடியும் பே அப்படின்னு சொல்லி கேட்கும். பேன்னு கொடுத்துட்டு நம்ம பாஸ்வேர்டெலாம் போட்டு கிளிக் பண்ணுறோம். நம்ம சென்ட் ஆகும், கிளிக் சவுண்டு கேட்கும் பாருங்கள். ஸோ சென்ட் ஆகிடுச்சு. பேக் வராதிங்க, அப்படியே இருங்க. அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாருங்கள் வெப்சைட்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு ஆப்குள்ளே, சரிங்களா? அதே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபுல் ப்ராசஸை கம்ப்ளீட்டாக நிற்கணும். ஸோ இந்த மாதிரி பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் வந்தோடனே வெளியே வந்துடக்கூடாது, சரிங்களா? மறுபடியும் வெயிட் பண்ணுங்கள். சரிங்க பாருங்கள், இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து பார்த்தீங்களா, இது வர இது வந்து ஒரு முப்பது செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வரும், முப்பது செகண்ட் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஸோ சக்ஸஸ் இதில் இது இது முடிஞ்சு சக்ஸஸ் வந்து நிற்கும். அப்போ தான் வந்து நம்ம வெளியே வரணும். இங்கே பாருங்க, பேமெண்ட் சக்ஸஸ் ஆயிடுச்சுங்களா? இந்த மாதிரி வந்தால் தாங்க வெளியே வரணும். நான் லைவாகவே பண்ணி காமிச்சிட்டேன். இது வாட்டி ரெண்டாவது வாட்டி நான் வீடியோ போடுறேன், ஓகேவா? பார்த்துக்கோங்க. மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பேக் வந்தீங்கன்னா கட்டாகி போயிடும். இல்லைனா மொபைல் நடுவில் ஃபோன் கால் வந்துச்சுன்னா கட்டாகி போயிடும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்று டிக்கெட் ரைஸ் பண்ணிக்கலாம் நீங்கள், ஓகேவா? இப்போ பாருங்க, நான் ரீசார்ஜ் பண்ணிட்டேன், ஓகேவா? இப்போ பாருங்க, ரிவார்ட்ஸில் எனக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு கேஷ்பேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா எண்பத்தாறு பைசா ஆட் ஆயிடுச்சு. இன்றைக்கி இருபதாம் தேதி ஆறுரூவா எண்பத்தாறு பைசா ஆட் ஆகிடுச்சு. ஸோ ட்ரான்சாக்ஷனில் நான் வந்து இப்போ சக்ஸஸ்ன்னு சொல்லி வ- வரும் பாருங்கள். இருபதாம் தேதி வோடஃபோனுக்கு மொபைல் ரீசார்ஜ் பண்ணேன், சக்ஸஸ் வந்துச்சு. ஸோ இதை கிளிக் பண்ணாவே இங்கே பாருங்க, இங்கேயே வந்து ரீசார்ஜ் சக்ஸஸ் வந்துச்சுவா. இங்கே டிரான்சாக்ஷன் நம்பரும் வந்துடும். இந்த மாதிரி வந்தாவே நமக்கு சக்ஸஸ் ஆச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி பார்த்துக்கலாம் நீங்கள், சரிங்களா? உங்கள் டவுன்லைனுக்கு சொல்லிக் கொடுங்க. நம்ம கேஷ் நம்ம ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நமக்கு ஏழு பர்சன்ட், வோடஃபோனுக்கு ஏழு பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்குது. தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு பண்ணார், ஆறுரூவா எண்பத்தாறு பைசா கிடச்சிச்சிங்க. ஸோ எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? ஸோ சப்போஸ் ஏதாவது நீங்கள் ரீசார்ஜில் ஃபெயில் வந்துச்சு, ஸோ இந்த டிரான்சாக்ஷன்லேயே காட்டலன்னு வச்சுக்கோங்களேன், காட்டல, ஓகே. இங்கே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க, இங்கே காட்டலன்னு வச்சுக்கோங்க. இப்போ மேலே கேள்விக்குறி பட்டன் இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா வியூ டிக்கெட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ரைஸ் டிக்கெட்னு சொல்லி வரும். இங்கே பாருங்க, இந்த இந்த ஐடிக்காரங்க இத்தனை இது ரைஸ் பண்ணி வாங்கிட்டாங்க, சரிங்களா? ஸோ ரைஸ் டிக்கெட்னு கிளிக் பண்ணி ஸோ கேட்டகரி கிளிக் பண்ணிக்கோங்க. ரீசார்ஜ் ஃபெயில் ஆச்சு அப்படின்னா, அதாவது அமௌண்ட்லாம் சென்ட் ஆகிடுச்சு உங்கள் அக்கௌண்ட்லேருந்து, ரீசார்ஜ் ஆகலை அப்படின்னா ரீசார்ஜ் எரர்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல இங்கே ரீசார்ஜ் ஃபெயில்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரீசார்ஜ் ஃபெயில்னு போட்டு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் பட் நோ ரீசார்ஜ்னு சொல்லி அஹ், போட்டு ப்ளீஸ் சப்போர்ட் அப்படின்னு சொல்லி போட்டு இங்கே அட்டாச் ப்ரூஃப்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேமெண்ட் நீங்கள் ஜிபேலேருந்து கட் ஆகும் பார்த்தீங்களா, அந்த பேமெண்ட் ப்ரூஃபை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு இங்கே உங்களுக்கு ஷோ ஆகும், சரியா? ஷோ ஆச்சுன்னா அதை கிளிக் பண்ணிக்கலாம். கம்பெனி பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு அது உண்மையாகவே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அட்டாச் ப்ரூஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா கம்பெனிக்கு வந்து அந்த டிக்கெட் ரைஸ் ஆகிடும். இந்த மாதிரி பெண்டிங் சொல்லி வரும், ஓகேவா? ஸோ இந்த பெண்டிங்கை கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இவர் வந்து நைன்ட்டி எயிட் ருபீஸ் வந்து ரீசார்ஜ் பண்ணார், ஆகலை, ஓகேவா? ஸோ அதனால் வந்து அவருக்கு நான் வந்து பண்ணி கொடுத்தேன். பேக் வந்து ஆகாது, நான் வந்து லைவாகவே பண்ணி காமிச்சேன். ஓகே, நைன்ட்டி எயிட் ருபீஸ் வந்து கம்பெனி ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அது வந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே பண்ணுவாங்க, சரிங்களா? பதினோரு ஐம்பத்தாறு தான் பண்ணியிருக்காங்க. ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு வந்து ரீஃபண்ட் ஆகிடும். வாலெட்டுக்கு வந்துச்சுன்னா அவர் வந்து மறுபடியும் வந்து வாலெட்டுக்கு ரீஃபண்ட் ஆகிடும், ஓகேவா? இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நான் பேக் வந்து இந்த ரிவார்ட்ஸ் வாலெட்லேயே வந்து இங்கே பாருங்கள், அவங்க வந்து ரீஃபண்ட் பார்த்துட்டு பாருங்க, ரீஃபண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டு வாட்டி வந்து ஃபெயில் ஆச்சு, ரீஃபண்ட் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? ஸோ நாம் வந்து அவங்களுக்கு நாங்கள் லைவாகவே ப்ரூஃப் வந்து காட்டினோம். அஹ் அது வந்து கேஷ்பேக்கு ரிசீவ் ஆகிடுச்சு அவங்களுக்கு, சரிங்களா? இப்போ வந்து அவங்களுக்கு வாலெட்டில் அமௌண்ட்டும் ரிசீவ் ஆகிடுச்சிங்க. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அவங்க வந்து ரீஃபண்டும் வந்து இனிஷியேட் பண்ணிக்கலாம். அவங்க வந்து கொடுத்துருவாங்க. மினிமம் ஒன் ஹவர்லேருந்து மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ்க்குள்ளே ஒர்க்கிங் ஹவர்ஸில் கொடுத்துருவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி ரீஃபண்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி இங்கே இப்போ பாருங்க, நான் வந்து டிக்கெட்டுக்குள்ளே போகிற மறுபடியும் அந்த கேள்விக்குறி பட்டனை கிளிக் பண்ணி மேலே வியூ டிக்கெட்டுக்குள்ளே போகிறேன். இங்கே கம்ப்ளீட் சொல்லி மாறிச்சு பார்த்தீங்களா? இப்போ பெண்டிங் காட்டிச்சு பார்த்தீங்களா? இப்போ கம்ப்ளீட் சொல்லி மாறிச்சு. கம்பெனி சைடில் பார்த்துட்டு கம்ப்ளீட் மாறிச்சு அப்படின்னா நமக்கு வாலெட்டுக்கு வந்துடும். இப்போ நான் காட்டினேன் பார்த்தீங்களா வாலெட்டில். ஸோ வாலெட்லேயும் வந்துடும். ஸோ நானும் வந்து மக்களுக்கு எப்படி ரீசார்ஜ் பண்ணணும்னு சொல்லி இந்த வீடியோ மூலியமாக தெளிவாக சொல்லியிருக்கேன். அதைப்படி பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகிட்டு தாங்க இருக்குது, ஓகேவா? ஸோ இப்போது ஃபுல் பிளான் மால்கோ பற்றி சொல்கிறேன், பார்த்துக்கோங்க.
Malgopay நூறு சதவீதம் ட்ரஸ்டட் பிசினஸ் கான்செப்ட். இதில் அனைவரும் இணைந்து கொள்ளலாம், பாதுகாப்பாக கேஷ்பேக் பெறலாம். இதில் இரண்டு பேக்கேஜ்கள் உள்ளன. ஒன்று இலவசமாக அனைவரும் இணைந்து கொள்ளலாம், மொபைல் ரீசார்ஜ் செய்து கேஷ்பேக் பெறலாம்.
இலவசமாக இணைக்கூடிய நபர்களுக்கு மொபைல் ரீசார்ஜ் செய்து ஒரு சதவீதம் முதல் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வரை கேஷ்பேக் பெறலாம். இலவசமாக இணையக்கூடிய நபர்களுக்கு மொபைல் ரீசார்ஜ் செய்து கேஷ்பேக் பெறும் வசதி மட்டும்தான் உள்ளது. மற்றொரு பிளான் பிரீமியம் பேக்கேஜ். இதுல நீங்கள் ஒரு வருடம் சப்ஸ்கிரிப்ஷன் பேக்கை எடுக்கும் பொழுது எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். எட்நூற்றி இருபத்து ஐந்து ரூபாய் செலுத்தி ஒரு வருடம் சாந்தா பேக்கேஜ் எடுக்கும்போது நான்கு வகையான பலன்கள் கிடைக்கின்றன. அவை என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் பலன், மொபைல் ரீசார்ஜ் செய்தால் உங்களுக்கு ஐந்து சதவீதம் முதல் எட்டு சதவீதம் வரை கேஷ்பேக் கிடைக்கும். இரண்டாவது பலன், தினமும் ஒரு ஸ்கிராட்ச் கார்டு உங்களுக்கு கிடைக்கும். தினமும் ஸ்கிராட்ச் செய்து நீங்கள் ஒரு ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை கேஷ்பேக் பெறலாம் மற்றும் பரிசு பொருட்கள் பெறலாம். முன்னூற்று அறுபத்து ஐந்து நாட்களுக்கும் தினமும் ஒவ்வொரு ஸ்கிராட்ச் கார்டு கிடைக்கும். மூன்றாவது பலன், இதில் ரெஃபரல் செய்ய வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. செய்தால் ஒவ்வொரு டைரக்ட் ரெஃபருக்கும் இருநூறு ரூபாய் கிடைக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எண்ணற்ற டைரக்ட் ரெஃபரல் நீங்கள் செய்து கொள்ளலாம். நான்காவது பலன், இந்த நிறுவனத்தில் மாதா மாதம் கார் பரிசு குலுக்கல் நடைபெறும். மாதம் ஒரு நபருக்கு கார் வழங்கப்படும். இதற்கு தகுதி பெற நீங்கள் பிரீமியம் பேக்கேஜில் ஐந்து டைரக்ட் ரெஃபரல் செய்திருந்தால் போதுமானது. நீங்கள் இந்த கார் பரிசு குலுக்களுக்கு தகுதி பெறுவீர்கள். கார் பரிசு பெறும் அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். உடனடியா ஜாயின் பண்ணி எண்ணற்ற கேஷ்பேக் பெற்றிடுங்கள்.
பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க மற்றவங்களுக்கும். நம்ம சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.